ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் july மாத பலன்களை நாம் பார்க்கப் போகின்றோம். வழக்கமாக உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சொந்த லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியை மாதம் முழுவதும் 2, 5 கூடிய குரு பகவான் 7 இருந்து பார்க்கின்றார். அது மட்டுமல்லாமல் உங்கள் ராசிநாதன் 6 மறைந்தாலும் அவருடைய பார்வை 8ஆம் பார்வையாகவும் உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். 11ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதனும் 7 மாறி குருவுடன் சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக மாதம் முழுவதும் 1ஆம் வீட்டு பலன்கள் மிக மிக சுபபலம் அடைகின்றது. அதனால் எடுக்கின்ற காரியங்கள் பெரிய வெற்றி. கடந்த காலங்களில் நடக்க முடியாத பல உங்களுடைய முயற்சியெல்லாம் வெற்றி பெறாத பல காரியங்கள் இந்த மாதத்தில் வெற்றி அடையும். அதனால் உங்கள் மனம் மகிழ்ச்சி அடையும். இதன் மூலமாக உங்களுடைய 1ஆம் வீட்டு பலனான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ், விருந்து விசேஷங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, பட்டம், பதவிகள், ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றவாறு மிகப்பெரிய வளர்ச்சியும் வளமும் பொருளாதார நிறைவும் வருவதற்கு கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதத்தை நீங்கள் முழுமையாகவும் செழுமையாகவும் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். ராசிநாதன் குருவுடன் நேரடியாக சம்பந்தப்பட்டு உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் சகலவிதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் வரும் என்பது தெளிவு. அதே வேளையில் ராசியை நாளில் இருக்கக்கூடிய சனி பகவானும் வக்கரப்பட்டு பார்ப்பதினால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் கந்திருஷ்டியும் இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ளலாம். ஆனால் பெரிய அளவில் பாதிக்காது. காரணம், ராசிநாதனோ செவ்வாயோ ராசிநாதன் சனியோ இருந்தால் சனி செவ்வாய் பார்வையால் கடுமை இருக்காது. இருந்தாலும் அதற்குண்டான விளைவுகள் இருக்கும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளலாம். இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வையால் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனாலும் இருக்கும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. ஆக 1ஆம் வீட்டு பலன் பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு கடந்த மாதத்தில் நடைபெறாத நின்ற பலவிதமான காரியங்களை நீங்கள் வெற்றிகரமாக ஆக்கி கொண்டு பெரிய நிலைமைக்கு கட்டாயம் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் சாதனைகள் கட்டாயம் படைக்கலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் தனக்கு 6 இருந்தாலும் ராசியை பார்க்கின்ற காரணத்தினாலும் 11ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயினுடைய பார்வை 2ஆம் வீட்டிற்கு குருவுடன் சேர்ந்து பார்ப்பதினால் மாத ஆரம்பத்திலே குடும்பத்திலும் சரி பொருளாதாரத்திலும் சரி ஒரு சில தங்கு தடைகள் இருக்கலாம். 11ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை மாறும். சரளமான பணப்புழக்கம் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் பெரிய அளவிலே வரும். குருவுடன் சேர்ந்து செவ்வாய் பார்வை ராசிக்கும் 2ஆம் வீட்டிற்கும் கிடைப்பதினால் எல்லா விதமான லட்சுமி கடாட்சம் குடும்பத்தில் ஏற்படும். தனவரவு தாராளமாக இருக்கும். சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் நடக்கும். சுப நிகழ்வுகளுக்கு நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய சொல்லுக்கு ஒரு செல்வாக்கு உண்டாகும். கடன்கள் இருந்தால் அந்த கடன்கள் அடைபடும். நண்பர்கள் மூலமாக பலவிதமான நன்மைகள் ஏற்படும். விஐபிகள் தொடர்புகள் ஏற்படும்.
வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், பொன்னகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கிடைக்கும். 16ஆம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் பலவிதமான நன்மைகளும் மனத்திற்கு இனிமையான சந்தோஷமான நிகழ்வுகள் நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவான். அவர் 4 வக்கரப்பட்டிருக்கின்றார். 11ஆம் தேதி வரை அவருடைய பார்வை சகோதரக்காரன் செவ்வாய்க்கு கிடைக்கின்றது. தசாபுத்தி சரியில்லை என்றால் ஆரம்பத்திலே இளைய சகோதரர் மூலமாக சங்கடங்கள், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகள், பணப்பிரச்சனைகள் என்று வரலாம். ஆனால் செவ்வாய் மாறிய பிறகு நிலைமை சீராகும். உங்களுடைய தைரியமும் வீரியமும் கைகூடும். சகோதரர்கள் மூலம் ஏற்பட்ட சங்கடங்கள் ஏதோ ஒரு வகையில் முற்றிலும் நீங்கிவிடும். நண்பர்கள் மூலமாக பூரணமான ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்களும் பயனுள்ள பயணங்களாக அமைவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சனி பகவான். உங்களுக்கு அர்த்தாஷ்ட சனி நடக்கின்றது. உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை தேவைப்படும். உங்களுடைய தாய்மார்களையும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அவருடைய சொல்லை மீறி நடக்காமல், அவர் மனம் கோணாமல் நடந்து கொள்வது உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் நன்மை. அதே வேளையில் அவர் நாளிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் அங்கே அவர் பலம் அடைகின்றார். அதனால் 4ஆம் வீட்டின் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கை, வாங்குவது, விற்பது போன்ற பலன்களாம் மிக மிக அற்புதமாக நடக்கும். அதுவும் 11ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் 7 மாறிய பிறகு வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக அற்புதமாக நடக்கும். பூமி சம்பந்தமான தொழில் செய்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய லாபங்களும் யோகங்களும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் ஏற்படும். அது அலுவலக மாற்றங்களாக இருக்கலாம். சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யலாம். வாடகை வீட்டில் இருந்தாலும் வசதியான வீட்டிற்கு குடிபோகக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகலாம். அதே வேளையில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் கவனச்சிதறல் ஏற்படும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். 5லே ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் பலருக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். காரணம், குரு பகவான் உங்களுடைய ராசியை ராசிநாதனுடன் சேர்ந்து பார்ப்பதினால் 11ஆம் தேதிக்கு பிறகு பலர் இந்த மாதத்தில் பெண்கள் கருத்தரிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு உங்கள் கனவுகள் நிறைவேறும். பெரியவர்களுக்கும் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக லட்சுமி கடாட்சம் ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவதற்கு பூரணமாக வாய்ப்புகள் உள்ளது. அது சரியான முறையில் கட்டாயம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயே. அவர் ஆரம்பத்தில் அங்கு ஆட்சி பெற்றிருக்கின்றார். பிறகு 11ஆம் தேதிக்கு பிறகு அவர் 7லும் வருவார். 6ஆம் வீட்டு அதிபதி ராசிநாதனே என்பதனால் பெரிய சங்கடங்கள் இருக்காது. போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், மறைமுகமான எதிர்ப்புகள் சனியினுடைய பார்வை மூலமாக 11ஆம் தேதிக்கு பிறகு இருக்கும். இருந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை நீங்கள் செய்யலாம். அந்த தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் சுவாமியும் காலபைரவரையும் வணங்குவதுதான் இதற்கு சிறந்த பரிகார முறையாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சுக்கிர பகவான். 7லே குரு பகவான் ஆட்சி பெற்றிருப்பதினாலும் சுக்கிர பகவான் ஆரம்பத்திலே 8லும் பிறகு 7ஆம் தேதிக்கு பிறகு அவர் 9லே வருவார். ஆரம்பத்தில் அவர் 8லே மறைந்திருப்பதால் ஆரம்பத்தில் ஒரு வாரத்திற்கு கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போக வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற சங்கடங்களும் பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் மனக்குழப்பங்களும் வரும் என்பதில் நினைவில் கொள்ள வேண்டும். 7ஆம் தேதிக்கு பிறகு 7 கூடையவர் 9இலே வருவதால் நிலைமை சீராகும். அப்பொழுது ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடும் அரவணைப்போடும் இருப்பீர்கள். பலருக்கு அவர் 9இலே இருப்பதினால் பலவிதமான நன்மைகளும் லட்சுமி கடாட்சமும் ஓங்கும். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சிறிய முயற்சியின் மூலமாக 7ஆம் தேதிக்கு பிறகு அந்த திருமண முயற்சிகள் கடந்த காலத்தில் எவ்வளவு தடை தாமதங்கள் ஆனாலும் வரக்கூடிய காலத்தில் இந்த மாதத்தில் அற்புதமான முறையிலே திருமண யோகம் கைகூடும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறலாம். விஐபிகளின் தொடர்புக்கு கிடைக்கலாம். புதிய நண்பர்களுடைய உறவும் கிடைக்கலாம். பலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். உங்களுடைய ராசிக்கு 8 கூடையவர் புதனாகின்றார். அவர் 9இல் இருக்கின்றார். 8இலே ஆரம்பத்தில் சூரியனும் சுக்கிரனும் இருக்கின்றார்கள். வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். இரவு பயணங்களை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். உடல் நலத்திலும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. காரணம், சூரியனும் சுக்கிரனும் 8இலே இருந்து 2ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் வாக்கு விஷயத்திலும் பண விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 11ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்போது 11ஆம் வீட்டிற்கு தர்ம கர்மாதி யோகம் ஏற்படுவதனால் 16ஆம் தேதிக்கு பிறகு குருவும் செவ்வாயும் சாதகமாக இருப்பதினால் 9இலே சூரியனும் 9இலே 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியனும் வருவதனால் 9ஆம் வீட்டின் மூலமாக ஒரு சில நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இளையவர்களாக இருந்தால் உங்கள் தந்தைக்கு அந்த வாய்ப்புகள் உண்டாகலாம். பிதராஜ சொத்துக்கள் கிடைப்பதற்கும் முறையான பாகங்கள் வருவதற்கும் பலருக்கு வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகலாம் என்பது தெளிவு. குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகலாம். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சூரியன் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 8இலே இருக்கின்றார். 10ஆம் வீட்டை சனியும் பார்க்கின்றார். 11ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் பார்ப்பதினால் தொழிலதிபர்களும் சரி பணியில் இருப்பவர்களும் சரி முழு கவனத்துடனும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சிக்கல்கள், அவப்பெயர்கள், அரசாங்கத்தினுடைய விரோதமெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் எல்லா வகையிலும் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். தொழிலதிபர்கள் புதிய முதலீட்டை தவிர்க்க வேண்டும். எந்த வேலையாக இருந்தாலும் நீங்களே நேரடியாக யாரையும் நம்பாமல் உங்களுடைய கண்காணிப்பிலே வேலைகள் இருக்க வேண்டும். அதேபோல் அரசாங்க வேலையோ தனியார் வேலையில் இருப்பவர்கள் கவனமுடனும் தர்மத்துடனும் சட்டத்துக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் பேர் கெடுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் மிகவும் எச்சரிக்கை தேவை. பலருக்கு 16ஆம் தேதிக்கு பிறகு 10 குடையவர் 9இலே மாறுவார். பலருக்கு அப்பொழுது இடமாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அப்படி இடமாற்றங்கள் வந்தால் தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். 11ஆம் வீட்டினுடைய அதிபதி புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 9இலும் பிறகு அவர் 10இலும் வருகின்றார். 11ஆம் வீட்டில் ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை நேரடியாக விழுவதினால் 11ஆம் வீட்டின் மூலமாக லாபங்கள் கட்டாயம் உண்டாகும். எண்ணங்களும் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் ஆதாயங்களும் ஏற்படும். ஒரு சிலருக்கு கணவன் மனைவி மூலமாகவோ அல்லது குழந்தைகள் மூலமாகவோ எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். அவர்கள் மூலமாக சுப விரயங்களும் உண்டாகும். ஒரு சிலருக்கு கடன்களும் உண்டாகும். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் 19ஆம் தேதிக்கு பிறகு 11 கூடியவர் 10இலே வருவார். அப்பொழுது அவர் சனியினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் வாங்குவதனால் சொந்த ஜாதகம் 11ஆம் வீட்டிற்கு சாதகமாக அமையாமல் பாதகமாக இருந்தால் மூத்த சகோதர வகையில் சங்கடங்கள் வரலாம், விரோதங்கள் வரலாம் அல்லது வைத்திய செலவுகள் வரலாம் என்பதால் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். புதிய முயற்சியை கட்டாயம் தவிர்க்க வேண்டும் என்பது 11ஆம் வீட்டின் மூலமாக தெரிவிக்கின்ற பலன்கள். இருந்தாலும் 11ஆம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை இருப்பதனால் தலைக்கு வந்தது எதுவாக இருந்தாலும் தலப்பாயோடு போய்விடும், பெரிய சங்கடங்கள் வராது என்பது ஆறுதலான விஷயமாக அமைகின்றது. விருச்சிக ராசிக்கு 12 கூடிய சுக்கிர பகவான் 12ஆம் வீட்டை ஆரம்பத்திலே ராசிநாதன் பார்வை செய்கின்றார். பிறகு அவர் 8இலே இருந்தாலும் பிறகு அவர் 9இலே வந்து விடுகின்றார் 12ஆம் வீட்டு அதிபதி. அதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவீரிய செலவுகளாக இருக்குமே தவிர வீண் வீரிய செலவுகளாக இருக்காது. பலருக்கு ஆன்மீக பயணங்களும் ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலாவும் அமையும். அதற்கு ஆன்மீக பயணங்களுக்கு 12ஆம் வீட்டை ராசிநாதன் பார்ப்பதினாலும் ராசிநாதன் குருவுடன் சேர்க்கை இருப்பதினாலும் சந்திரன் வீட்டில் 12ஆம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் இருப்பதினால் இன்ப சுற்றுலாவுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஆக ஏதோ ஒரு வகையில் 12ஆம் வீட்டின் மூலமாக பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்கள் ஒன்று ஆன்மீக பயணங்களாகும் அல்லது இன்ப சுற்றுலா பயணங்களாக அமையும். அந்த செலவுகள் சுபவீரிய செலவுகள் கட்டாயம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆக விருச்சிக ராசிக்கு செவ்வாயும் குருவும் சுக்கிரனும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் 7ஆம் தேதிக்கு பிறகு பல வகையில் யோகங்களும் லாபங்களும் வெற்றியும் தனப்பிராப்தியும் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பது தெளிவு. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். தொழிலதிபர்கள் மட்டும் விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் கட்டாயம் இருக்க வேண்டும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மகான்களுடைய ஆசீர்வாதமும் முருகருடைய வழிபாடும் பெரிய அளவில் கை கொடுக்கும். முடிந்தவர்கள் ஒருமுறை ஸ்ரீபெரும்புதூர் சென்று ராமானுஜரை வழிபடவும் துர்க்கையம்மனுடைய வழிபாடும் எல்லா எல்லா நல்ல பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன தெய்வ வழிபாட்டு முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். செல்ல முடியாதவர்கள் திருவுருவப் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வீட்டிலே நீங்கள் கட்டாயம் வணங்கலாம். நன்றி, வணக்கம்.